أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு முஃமினுடைய மனநிலை இந்த நேரத்தில் இப்போது இருவிதமாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். ஒன்று, அல்லாஹ்விடத்திலே அதீத சிறப்பு வாய்ந்த துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்களுடைய சிறப்பு நம்மை விட்டு முடியப் போகின்றது. அதனுடைய எல்லையிலே கடைசி பகுதியிலே நாம் இருக்கின்றோம். அல்லாஹு தாலா மன்னிப்பதற்கு தகுதியான நேரங்களும், அல்லாஹு தாலாவிடத்தில் எந்த அமல்களை செய்தாலும் அல்லாஹிற்கு மிகவும் விருப்பமாக இருந்த அந்த நேரங்கள் நம்மை விட்டு கடக்க இருக்கின்றது. அதே நேரத்தில் மறுபக்கம் பெருநாளுடைய சந்தோஷம் ஒரு முஃமினுடைய உள்ளத்தை தட்டி கொண்டிருக்கும். இந்த இரண்டிற்கும் இடைப்பட்ட நேரத்தில்தான் ஒவ்வொரு முஃமினும் இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அல்லாஹு தாலா எல்லோருக்குமே ஒரு சந்தர்ப்பத்தை வழங்குகின்றான். சில நல்ல விஷயங்களை அவர்களுக்காக தருகின்றான். அப்படி இந்த உம்மத்திற்கு, இந்த சமூகத்திற்கு அல்லாஹு தாலா கொடுத்த சந்தர்ப்பம்தான் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள். நன்மையை சேர்த்து கொள்ளுங்கள், சேகரித்து கொள்ளுங்கள், அல்லாஹ்விடத்திலே தௌபாவை மேற்கொள்ளுங்கள். உங்களிடத்தில் இருக்கக்கூடிய தீய விஷயங்களை விட்டுவிட்டு நன்மையாக அதை திருப்பிக் கொள்ளுங்கள், மாற்றிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா கொடுத்த சந்தர்ப்பம் இன்னும் சில மணி நேரங்களில் நம்மை விட்டு செல்ல இருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இமாம் சுஃபியான் அத்-தௌரி ரஹிமஹுல்லா அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, உலகத்தில் மிகப்பெரிய துர்பாக்கியசாலி யார் என்று கேட்டபோது அவர்கள் கூறினார்கள், துல்ஹஜ் மாதத்தில் வரக்கூடிய அரஃபா தினத்திலே என் ரப்பு என்னை மன்னிப்பானா என்று கேட்பானே, அவன்தான் மிகப்பெரிய துரதிருஷ்டவாளி என்று இமாம் சுஃபியான் அத்-தௌரி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறியதை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹுடைய ரஹ்மத் விசாலமானது, அல்லாஹ்வுடைய மன்னிப்பு மிகப்பெரியது. இன்ன ரப்பக வாசிஉல் மக்ஃபிரா, நபியே நிச்சயமாக உமது ரப்புடைய மன்னிப்பு விசாலமானதாகும் என்று அல்லாஹு தாலா சூரா நஜ்மிலே குறிப்பிட்டு காட்டுகின்றான். அப்படி இருக்கும்போது யாரேனும் ஒரு அடியார் என்னை என் ரப்பு மன்னிப்பானா என்ற கேள்வி எழுப்பினால் அவன்தான் மிகவும் கை சேதப்படக்கூடியவன். அல்லாஹுடைய ரஹ்மத் விசாலமாக இருக்க மன்னிப்பை கேட்க வேண்டும். கண்டிப்பாக அல்லாஹு தாலா மன்னிப்பான் என்ற நம்பிக்கை முதலில் அவருக்கு இருக்க வேண்டும் என்பதை நாம் உறுதி கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஒரு முஃமினுடைய சந்தோஷம் பெருநாளை முன்னோக்கி இருக்கக்கூடிய இந்த தினத்தில் சந்தோஷம் என்றால் எது என்றும் இஸ்லாம் சொல்லித் தருகின்றது. ஒரு முஃமினுக்கான சந்தோஷம் என்பது புத்தாடை அணிந்து கொள்வதிலோ, அல்லது அவர் இறைச்சியை பங்கிடுவதில், இறைச்சியை சாப்பிடுவதில், அல்லது குதூகலமாக அவர் வெளியே செல்வது, இவையெல்லாம் மிகப்பெரிய சந்தோஷம் என்பது ஒரு முஃமினுக்கு கிடையாது. மாற்றமாக ஒவ்வொரு பெருநாளிலும் வருடத்தில் வரக்கூடிய இந்த இரண்டு பெருநாட்களிலும் அல்லாஹு தாலா இரண்டு மகிழ்ச்சிகளை முஃமின்களுக்கு வைத்திருக்கிறான். நான் சொல்லக்கூடிய மகிழ்ச்சி என்பது முஃமின்களுக்கானது. ஒருவர் பெயரளவில் முஸ்லிமோய் போன்று இருக்கிறார் என்றால் அவருக்கு இது புரியாது, அவருக்கு இது பொருந்தவும் பொருந்தாது. யார் அல்லாஹுக்காகவும் அல்லாஹுடைய ரசூலுக்காகவும் தன்னுடைய வாழ்நாளை இருக்க வேண்டும், அதே போன்று கழிக்க வேண்டும் என்று செதுக்கிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு இந்த இன்பம் இருக்கும், அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த மகிழ்ச்சி இருக்கும். ஒன்று, அவருக்கும் அவருடைய குடும்பத்துக்குமான மகிழ்ச்சி ஒவ்வொரு பெருநாளிலும் அவர் காணலாம். அது என்ன? முப்பது நாட்கள் தக்வாவிலே பயிற்சி எடுத்து முப்பத்தி ஓராவது நாள் துல்ஹஜ் மாதத்திலே ஒன்பது நாட்கள் தக்வாவின் அடிப்படையில் பயிற்சி எடுத்து பத்தாவது நாள் அல்லாஹு தாலா நம்மிடத்திலே எதிர்பார்ப்பது, இந்த ஒன்பது நாட்களாக நீங்கள் தக்வாவில் எதை பயிற்சியாக எடுத்தீர்களோ அதை சந்தோஷமாக பத்தாம் நாள் என்னிடத்திலே வெளிப்படுத்துங்கள். இருபத்தி ஒன்பது நாள் முப்பது நாட்கள் தக்வாவை எதை நீங்கள் பயிற்சி எடுத்தீர்களோ அதை முப்பத்தி ஓராம் நாள் என்னிடத்திலே சந்தோஷமாக தக்வாவின் அடிப்படையில் வெளிப்படுத்துங்கள். இதுதான் ஒரு முஃமினுக்கு சந்தோஷம் இருக்கும். எப்படி? எவ்வளவு தக்வாவை அவர் எடுத்துக்கொண்டாரோ அந்த தக்வாவை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நெருங்குவதை விட ஒரு முஃமினுக்கு வேறு சந்தோஷம் இருக்க முடியாது. அப்படி என்றால் தக்வாவின் அடிப்படையில் இன்றைய தினத்தில் அவர் என்ன செய்வார்? குதூகல பெருமையோடு வெளியே ஊர் சுத்த மாட்டார். பைக்கை ரேஸ் செய்து கொண்டு இளைஞர்கள் செய்வதை போன்று ஆனந்தமாக குதூகலமாக குத்தாட்டம் போட மாட்டார். இது அவருடைய சந்தோஷம் அல்ல. இன்றைய தினத்தில் அல்லாஹ்வை போற்றி புகழ்வார், அதிகம் அதிகமாக தக்பீர்களை கூறுவார், தஸ்பீஹ்களை கூறுவார், அவர் தௌபாவை மேற்கொள்வார், அல்லாஹ்விடத்திலே துஆ செய்த வண்ணம் இருப்பார். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் தக்பீரை கொண்டு அல்லாஹ்வை மகிமைப்படுத்துவார், மகத்துவப்படுத்துவார். தன்னுடைய இரத்த பந்த உறவுகளை பேணுவார், தன்னுடைய பெற்றோர்களிடத்திலே நளினத்தை கையாளுவார் இன்றைய தினத்தில். இது அவருக்கும் அவருடைய குடும்பத்துக்குமான சந்தோஷம். அடுத்தது இரண்டாவது சந்தோஷம் ஒரு முஃமினுக்கு எதுவாக இருக்க முடியும்? இந்த இரண்டாவது சந்தோஷத்தின் பெயரில்தான் அந்த பெருநாளுடைய பெயரே வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு பார்க்கலாம் ஈதுல் ஃபித்ர், இங்கு பார்க்கலாம் ஈதுல் அல்ஹா. இந்த இரண்டும் மையப்படுத்தி வைக்கப்பட்ட பெயர் இவர் அடுத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சதக்காவை குறிக்கின்றது. ஈதுல் ஃபித்ரில் ஜகாத்துல் ஃபித்ரை அவர் கொடுப்பார். நான் மட்டும் சந்தோஷமாக இருந்தால் போதாது, இன்றைய தினம் நான் நோன்பு வைக்க மாட்டேன், நீங்களும் வைக்காதீர்கள். இன்றைய தினம் அல்லாஹு தாலா கொடுத்த ரிஸ்கை நாம் பகிர்ந்து உண்ணுவோம், அவனுக்கு நன்றி செலுத்துவோம் என்று அங்கு ஜகாத்துல் ஃபித்ரை கொடுப்பார். இன்றைய தினத்தில் அவரிடத்தில் இருக்கக்கூடிய இறைச்சியில் இருந்து ஒரு பங்கை ஆட்டையோ மாட்டையோ ஒட்டகத்திலிருந்து அவருக்கு எது அல்லாஹு தஆலா சக்தி தந்திருக்கின்றானோ அந்த சக்திக்கு ஏற்ப அண்டை வீட்டாருக்கும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கும் இரத்த பந்த உறவுகளுக்கும் இதை எடுத்து சென்று கொடுப்பார். இந்த மனிதநேயத்தை இஸ்லாம் எவ்வளவு ஆழமாக போதிக்கிறது பாருங்கள். இதுதான் ஒரு முஃமினுக்கு சந்தோஷம். ஒன்று, அவர் தக்வாவை மேற்கொண்டு அல்லாஹ்வை பெருமைப்படுத்துவார், அல்லாஹ்வை மகிழ்ச்சியூட்டுவார், அல்லாஹ்வை போற்றி புகழ்வார். இது அவருக்கான மகிழ்ச்சி, இதில் அவர் சந்தோஷம் கொள்வார். உங்களுக்கு தக்பீர் சொல்லும் போது மகிழ்ச்சி வரவில்லையானால் தக்வா இல்லை என்பதை நாமே புரிந்து கொள்ள வேண்டியதுதான். நாம் தொழும்போது நமக்கு மகிழ்ச்சி வரவில்லையானால், நாம் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வை நாம் நெருங்கி இருக்கிறோம் என்ற ஒரு சந்தோஷம் ஒரு அடியாருக்கு வரவில்லையானால் அவர் நினைத்து கொள்ள வேண்டியதுதான், இன்னும் தக்வா நம்முடைய உள்ளத்திற்குள் ஊடுருவவில்லை. ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என் கண் குளிர்ச்சி என்பது எனது தொழுகையில் இருக்கிறது என்று சொன்னார்கள். தக்பீர் கட்டினால் அவ்வளவு ஆனந்தம், அவ்வளவு சந்தோஷம். அல்லாஹ்வை பார்த்த வண்ணம் நாம் நிற்கிறோம், அல்லாஹுக்காக நிற்கிறோம், அல்லாஹ்வை போற்றி புகழ்கிறோம், அவனிடத்திலே துஆ கேட்கிறோம் என்ற இந்த ஆனந்தம் ஒவ்வொரு முஃமினும் பெற வேண்டும். இதுதான் பெருநாளுடைய சந்தோஷம். இன்றைய தினத்தை எப்படி நீங்களும் தக்வாவோடு இருந்து ஒரு சந்தோஷம், அடுத்தவர்களுடைய விஷயத்திலும் நீங்கள் உங்களிடத்தில் இருப்பதை கொடுத்து இரண்டாவது சந்தோஷத்தை பெறுகிறீர்களோ, வாழ்நாள் முழுக்க இந்த சந்தோஷத்தை நீங்கள் பெறுங்கள். நீங்களும் சரியாக இருக்க வேண்டும், அடுத்தவர்களிடத்திலும் மனிதநேயத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இரண்டு பெருநாட்களும் ஒவ்வொரு மணித்தியாலமும் நமக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கிறது. இதை தாண்டி பெருநாளுடைய சுன்னாக்களை நாம் அறிந்தே வைத்திருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பு விடுத்தார்கள், ஆண்கள், பெண்கள், சிறியவர்கள், பெரியவர்கள், கிழவிகள், குமரிகள் யாராக இருந்தாலும் பெருநாள் அன்று பெருநாள் திடலுக்கு வரட்டும். பெருநாள் திடலுக்கு வந்து அவர்கள் தொழுகையை நிறைவேற்றட்டும். உங்களில் மாதவிடாய் ஏற்பட்டிருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் தொழுகை திடலுக்கு வராமல் இருக்க வேண்டாம், அவர்கள் தொழுகைக்கு வரட்டும். தொழும் இடத்தை விட்டு எட்ட நின்று கொண்டு தொழுகையாளிகளுக்கு உபத அவர்கள் உதவிகளை செய்யட்டும், அவர்கள் பணிபுரியட்டும். தொழும் இடத்திலிருந்து அப்பால் இருந்து கொண்டு திக்ரிலும் துஆவிலும் அவர்கள் ஈடுபடட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். ஆடை இல்லாதவர்கள் உங்களுடைய சகோதரிகளுக்கு சகோதரர்களுக்கு நீங்கள் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய சிறந்த ஆடைகளை கொடுத்து உடுக்க வைத்து அவர்களை அழைத்து வாருங்கள் என்று அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். செல்லும் போது ஒரு வழியாகவும் வரும்போது இன்னொரு வழியாகவும் நீங்கள் வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இவையெல்லாம் பெருநாட்களுடைய சுன்னாக்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அப்படிப்பட்ட அல்லாஹ்வினால் இந்த முஃமின்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்ட மிகப்பெரிய நாளில் தான் நாம் இருக்கிறோம்.
எந்தெந்த அமல்களை நாம் செய்தோமோ இந்த துல்ஹஜ் மாதத்தில் அந்த அமல்களை அல்லாஹு தாலா பூர்ணமாக ஏற்றுக்கொள்வானாக. இன்றைய தினத்தில் பெருநாளுடைய இந்த தொழுகையும், இன்றைய தினத்தில் நாம் செய்ய இருக்கக்கூடிய குர்பானியையும், இன்றை தொடர்ந்து இன்னும் மூன்று நாட்கள் செய்ய இருக்கக்கூடிய குர்பானியையும், ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்களுடைய தக்பீரையும் அல்லாஹு தாலா பூர்ணமாக நம்மிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்வானாக. குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹ்.